நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே கம்பியில் தொங்கியபடி த்ரில்லுடன் சாகச பயணம் செய்ய சுற்றுலா பயணிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். கூடலூர் அருகே நாடுகாணியில் அமைந்திருக்கும் தாவர மரபியல் பூங்காவில் உள்ள அரிய வகை தாவரங்கள், இயற்கை பள்ளத்தாக்குகள் கொண்ட காட்சி முனை உள்ளிட்டவை சுற்றுலா பயணிகளை மிகவும் கவரக்கூடியவை. பயணிகளை மேலும் கவரும் வகையில் அங்கு 2 குன்றுகளில் கோபுரங்கள் அமைத்து அவற்றின் இடையே 200 மீட்டர் உயரத்தில் பயணிக்க வனத்துறையினர் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். சிறப்பு பயிற்சி பெற்ற 15 பேர் பாதுகாப்பு உபகரணங்களுடன் சுற்றுலா பயணிகள் 550 மீட்டர் தூரத்திற்கு கம்பியில் தொங்கியபடி செல்ல உதவி செய்கின்றனர். நாடுகாணியில் கம்பியில் தொங்கியபடி சாகச பயணம் செய்ய ஒருவருக்கு 300 ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. 200 மீட்டர் உயரத்தில் சாகச பயணம் செய்து மகிழும் சுற்றுலா பயணிகள் இயற்கை அழகை கண்டு ரசித்தபடி புகைப்படமும் எடுத்துச் செல்கின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.